அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி FF islamic book reference என்ற பேஜ்லேருந்து கித்தாப் என்ன கித்தாப் பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமல்களின் சிறப்பு கித்தாப்பில் தொழுகையின் சிறப்பு பாடங்கள் பாடத்தில் இருக்கக்கூடிய தலைப்பை பற்றி பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி என்ன பாடம் அப்படின்னா, பாவ அழுக்குகளை போக்கும் தொழுகை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறத்தாம் கேட்டதாக ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். உங்களில் எவரேனும் ஒருவருடைய வீட்டு வாசலுக்கு அருகில் ஒரு ஆறு ஓடுகிறது. அவர் அதில் தினமும் ஐந்து தடவை குளிக்கிறார். அவரது உடலில் கொஞ்சமும் அழுக்கு இருக்குமா என்று நபி அவர்கள் வினவிய போது, அழுக்கு அறவே இருக்காது என சஹாபாக்கள் பதிலளித்தார்கள். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஐந்து நேர தொழுகைகளும் இவ்வாறு தான், அவற்றின் காரணமாக அல்லாஹ் தாலா பாவங்களை அழித்து விடுகிறான் என அருளினார்கள். ஹஜ்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாவது, ஐங்கால தொழுகைகளுக்கு உதாரணமாகிறது, உங்களில் ஒருவருடைய வீட்டு வாசலுக்கு முன்னால் பெருக்கெடுத்து ஓடும் ஆழமான ஆற்றில் ஐந்து முறை அவர் குளிப்பதை போன்றதாகும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். எந்த நூலில் கூறப்பட்டிருக்கு அப்படின்னா, நூல் தர்கீப்ன்ற நூலில் வந்து இந்த ஹதீஸ் பதிவு செஞ்சுருக்காங்க. இன்ஷால்லா விளக்கம் பார்க்கலாம். அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஓடக்கூடிய தண்ணீர் அப்படின்றது ஓடும் தண்ணீரை நமக்கு நல்லாவே தெரியும். தேங்கி இருக்க தண்ணீர் கிடையாது. ஓடும் தண்ணீர்னு என்ன ஆகும், குப்பை எல்லாத்தையும் வந்து அரிச்சிட்டு செல்லக்கூடியதாக இருக்கும் அந்த தண்ணீர். அந்த தண்ணீர் எப்படி இருக்கும், தெளிவானதாக இருக்கும். அப்போ ஒரு தண்ணி ஒரு ஓ ஆற்றில் தண்ணீர் ஓடுது அப்படின்னா என்னது, அந்த தண்ணி வந்து தெளிவாகும். அப்போ ஒரு மனிதர் வந்து எந்த அளவு சுத்தமான தண்ணீரில் வந்து குளிக்கிறாரோ அந்த அளவு என்ன ஆகும், தன்னோட உடலும் சுத்தப்படுத்தும். இது எதுக்கு எதுக்கு உதாரணமாக இந்த குளியல் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு மனிதர் ஒரு நாளைக்கு ஐ ஐந்து முறை குளிக்கிறார் அப்படின்னா ஒரு உடலில் வந்து கொஞ்சமாச்சும் அழுக்கு இருக்குமா? சுத்தமாகவே இருக்காது. அது போல தான் ஒரு மனிதன் நல்லபடியாக ஒழு செஞ்சு ருக்குவு, சுஜுது, தக்பீர், அத்தஹியா திருப்பி எல்லாத்தையும் சரிவர செஞ்சாங்கன்னா என்ன ஆகும், அவருடைய பாவத்தை அல்லாஹ் தாலா அவங்க அவங்க தொழுததின் காரணமாக அல்லாஹ் தாலா மன்னிக்கிறான். ஏன் தொழுததின் காரணமாக? தொழுகும்போது நம்ம என்ன சொல்கிறோம், அஸ்தோஃபில்லா அஸ்தோஃபில்லா அஸ்தோஃபில்லான்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், தக்பீர் கட்டுறோம். இருப்பில் என்ன ஓதுறோம், இஸ்திக்ஃபார் ஓதுறோம். இதன் காரணமாக அல்லாஹ் தாலா என்ன பண்ணுவான், நம்மளுடைய சிறு சிறு பாவங்களை அல்லாஹ் தாலா மன்னிக்கக்கூடியவனாக இருப்பான். ஹஜரத் அபு சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அறிவிக்கிறாங்க, ஐங்கால தொழுகைகள் வந்து அவற்றுக்கு இடையில நேரங்களும் பாவங்கள் என்ன பண்ணுவோம், நம்ம மனிதன் பாவம் செய்யக்கூடியவனாக இருப்பான். இன்னும் என்ன பண்ணுவான், அந்த தொழுகை அவன் நிறைவேற்றினான் அப்படின்னா ஒவ்வொரு தொழுகைக்கு இடையில அவன் செய்த பாவங்கள் அல்லாஹ் தாலா என்ன பண்ணுறான், அந்த பொழுது அல்லாஹ் தாலா சிறு சிறு பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன உதாரணம் சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஒரு மனிதன் என்ன பண்ணுறாங்க, ஒரு தொழிற்சாலை அதாவது ஃபேக்ட்ரியில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒர்க் பண்ணிவிட்டு அவங்க வரும்போது அவங்க வீட்டுக்கு இடையில எத்தனை இருக்குன்னா அஞ்சு ஆறு இருக்கு, அஞ்சு ஓடக்கூடிய ஆறுகள் இருக்குது. அப்போ அந்த மனிதர் வந்து தன்னோட வீட்டை வீட்டுக்கு போகணும் அப்படின்னா அஞ் ஐந்து ஆறுகளை கடந்து தான் போகணும். அப்போ அந்த மனிதர் வந்து ஐந்து ஆறுகள் கடக்கிறார் அப்படின்னா அந்த ஐந்து ஆறோட தண்ணி என்னாகும், அவர் மேலே படும். அப்போ அவர் மேலே இருக்கக்கூடிய அந்த தூசி, இந்த குப்பை இதெல்லாம் என்னாகும், அந்த ஆறுகள் க்ளீன் பண்ணி விட்டுரும். அப்போ அந்த மனிதர் எப்படி இருப்பாங்க, ஒரு ஃப்ரெஷ்ஷான மனிதராக போவாங்க. அப்போ ஒரு மனிதன் வந்து பாவம் செய்கிறான், அல்லா இடத்துல போய் தொழுகை நிறைவேற்றுறான். அப்படி போது எல்லாத்துல என்ன பண்ணுவான், அந்த தொழுகையின் காரணமாக எல்லாத்துல என்ன பண்ணுவான், அந்த மனிதனுடைய சிறு சிறு பாவங்களை அல்லாஹ் தஆலா என்ன பண்ணுவான், அல்லாஹ் தஆலா மாற்றக்கூடியவனாக ஆயிடுவான், அந்த பாவத்தை மன்னிக்கக்கூடியவனாக ஆயிடுவான் அல்லாஹ் தஆலா.
இன்னொன்று என்ன, ஒரு உதாரணமாக என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அல்லாஹுடைய அன்பு அரு அருட்கொடை எப்படிப்பட்டது, ரொம்ப தாராளமானது. அதை நம்ம வந்து நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அது நமக்கு தானே நஷ்டம், அது அல்லாஹ்வுக்கு நஷ்டமா? நம்ம ஒரு பாவம் செஞ்சுட்டோம், அதுக்கு நம்ம மன்னிப்பு தேடினா அல்லாஹ் என்ன பண்ணுவான், அவன் இறக்கம் வந்து ரொம்ப தாராளமானது, நம்ம மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாயிருவான். அதை நம்ம மறுமை வரை கொண்டு போனோம் அப்படின்னா அது அல்லாஹ்வுக்கு நஷ்டமா நமக்கு நஷ்டமா? அப்போ என்ன பண்ணுவோம், அது அல்லாஹ்வுக்கு நஷ்டம் கிடையாது, மனிதர்களுக்கே நஷ்டமாகுது. அப்போ அல்லாஹ் என்ன பண்ணான், நம்ம ஒரு பாவம் செஞ்சாலும் சரி அல்லாஹ் அதுக்கான என்ன காட்டிட்டான், நமக்கு வழியை காட்டிட்டான். நீங்கள் தொழுவுங்க, என்னிடத்துல மன்னிப்பு கேளு, அல்லாஹ் என்ன பண்ணுறான், நான் மன்னிக்கக்கூடியவனா இருக்கேன் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அந்த வழியை நம்ம பின்பற்றாமல் இருக்கோம். அந்த வழியை பின்பற்றா அது நமக்கு தான் நல்லதான தான் இருக்குது. அப்போ ஒவ்வொரு நாளைக்கும் நம்ம என்னென்ன பாவம் செய்யணும் நம்ம யோசிக்கணும். அல்லாஹ்வோட சட்டத்தை நம்ம சட்டத்தை மதிக்காமல் இருக்கோம், மீறுதல் பண்ணுறோம், பாவம் செய்கிறோம், புறம் பேசுகிறோம், கோல் சொல்கிறோம், இப்படி ப ப அதிகமான பாவங்கள் மனிதன் என்ன பண்ணுறான், அவன் செய்யக்கூடியவனாக இருக்கான். அப்போ நம்ம எல்லா இடத்துல பாவம் மன்னிப்பு கேட்டோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம், அப்பப்போ நம்ம பண்ண பாவத்தை என்ன பண்ணுவோம், மன்னிப்பு நம்ம வந்து தேடக்கூடியவங்களா இருக்கும். அல்லாஹ் அதெல்லாம் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கான். சுபஹானல்லாஹ். கடைசி பேரா பாருங்க. ஒரு மனிதர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இன்ஷால்லா நான் காலைல தஹஜ்ஜத் தொழணும் அப்படின்ற எண்ணத்தோட என்ன பண்ணுறாரு, அவர் உறங்குறாரு. ஆனால் அல்லாஹ் தூக்கத்தின் காரணமாக என்ன பண்ணுறாங்க அவங்க, அவங்கள அதாவது தஹஜ்ஜத் தொழணும்னு நியத்தோட உறங்குறாரு. என்ன ஆயிடுச்சு உங்களுக்கு கடைசியாக அவங்களால தஹஜ்ஜத்துக்கு எந்திரிக்க முடியல. ஆனால் என்ன என்ன நியத்து வச்சாங்க, நான் தஹஜ்ஜத்துக்கு எந்திரிக்கணும்னு வச்சாங்க. அப்போ அல்லாஹ் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அந்த நியத்தை வைத்ததன் காரணமாக தஹஜ்ஜத் தொழுறதுக்கான நன்மை அல்லாஹ் தஆலா கொடுக்குறான். சுபஹானல்லாஹ். அப்போ தூக்கமும் என்ன ஆயிடுச்சு, அவங்க தூக்கத்தையும் தூங்கிட்டாங்க, தஹஜ்ஜத் பிறந்த தஹஜ்ஜத் தொழுகாம தஹஜ்ஜத்தோட நன்மை அவங்க பெற்றுக்கொண்டாங்க. சுபஹானல்லாஹ். அப்போ அல்லாஹ் தஆலா அல்லாஹ் பாருங்க, நமக்கு நன்மை கொடுப்பதில் அல்லாஹ் தஆலா எப்படிப்பட்டவனா இருக்கான்னு பாருங்க. இப்போ இன்ஷா நம்ம என்ன பண்ணணும், நம்ம நம்மளுடைய பாவங்களை நம்ம எல்லா இடத்துல மன்னிக்கபடி அதிக அதிகமாக எல்லா இடத்துல தௌபா செய்யணும். ஒரு சிறு பாவம் செஞ்சுட்டோமா என்ன பண்ணணும், உடனே எல்லா இடத்துல என்ன பண்ணணும், இஸ்திஃபார் தேடக்கூடியவங்களா இருக்கணும். நம்ம என்ன பண்ணணும், ஒரு நமக்கு வந்து நம்ம ஒரு முஸ்லீமான நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம் ஒரு ஹதீஸில், ஒரு முஸ்லீம் வந்து பாவம் செஞ்சுட்டாங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அவங்க உள்ளம், உள்ளம் வந்து நடுங்கி கொண்டுட்டே இருக்குமா அவங்களுக்கு, அப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க. அப்போ அந்த நடுக்கல் வந்து நமக்கும் வரக்கூடியதாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அப்போ என்ன பண்ணும், அல்லா இடத்துல அதிக அதிகமாக நம்ம என்ன பண்ணணும், நமக்கும் சரி நம்ம குடும்பத்தார்களுக்கும் சரி என்ன பண்ணுவோம், நமக்கு தெரிந்தவங்க தெரியாதவங்க முஸ்லீமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தாக இருக்கும் நம்ம. அப்போ என்ன பண்ணணும், நம்ம அதிக அதிகமாக அல்லா இடத்துல வந்து பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவங்களாக இருக்கணும் நம்ம. இன்ஷா அல்லாஹ் வந்து இன்னைக்கு படித்தது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வந்து அதிக அதிகமாக இதில் கற்றுக்கணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்டு இருந்தாலுமே அது கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படி இருந்துச்சு அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நம்ம வந்து தெளிவுபடுத்திக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து அடிக்கடி நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்ஷா அல்லாஹ் எங்களுக்காக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மக்ஃபிரத்துஹு.